Praise the Lord. அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். ஆமேன், அல்லேலூயா. பவுல் வந்து ஒரு தீவு கிட்ட போறார், ஒரு இடத்துக்கிட்ட, ஒரு தீவு கிட்ட போறார். அந்த தீவின் பேர் வந்து மெலித்தா, மெலித்தா அப்படின்ற ஒரு தீவு. அந்த தீவில் வந்து என்ன இருக்குன்னா, மழை பெஞ்சிருக்கு, குளிராக இருந்திருக்கு. அந்த மழை பெஞ்சி குளிராக இருந்ததுனால அங்கே உள்ளவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நெருப்பை மூட்டி அந்த குளிர் காய்வதற்காக நெருப்பை மூட்டியிருக்கிறாங்க. அப்போ நெருப்பு மூட்டும் பொழுது என்னாச்சு அப்படின்னா, அந்த டைமில் ஒரு விரியன் பாம்பு அந்த சூடு பட்டு பவுலுடைய கையை போய் கவிக்குது. பவுல் அப்படின்றவர் ஒரு அப்போஸ்தலர், ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர் இல்லையா? அப்போது அவருடைய கையை போய் கவ்வும் பொழுது அங்கே உள்ளவங்க, பக்கத்தில் இருந்தவங்க, பார்த்தவங்கெல்லாம் என்ன நினச்சாங்கன்னா, இவன் செத்து போயிடுவான், இவன் கையில் பாம்பு கவ்விட்டு இருக்கே, விஷப்பூச்சி கவ்விட்டு இருக்கே, இவன் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம லைஃப்பில் வந்து கொடூரமான வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம், கொடூரமான பிரச்சனை நமக்குள்ளாக இருந்திருக்கலாம், கொடூரமான சூழ்நிலைகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளலாம், நம்மளை தனியாக விட்ட நிலைமை இருக்கலாம். பல பேர் நம்மளை பார்த்து என்ன செய்வாங்கன்னா, இவன் வாழ்க்கை அவ்வளோதான், டோட்டலாக காலி ஆயிடுச்சு, இவன் லைஃபு அவ்வளோதான், இவன் லைஃப்பில் நல்லா இருக்க போகிறது கிடையாது, இவன் நாசமாக தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பல பேர். இப்போ இங்கே ஒரு சுச்சுவேஷன், பவுலுக்கு ஒரு சுச்சுவேஷன் வருது. என்ன சுச்சுவேஷன்னா, அவர் கையில் வந்து பாம்பு வந்து பிடிச்சிட்டு இருக்கு, பவுல் கையை கவ்விக்கிச்சு. கவ்வும் பொழுது அக்கம் பக்கத்தில் அந்த பக்கத்தில் இருந்தவங்களாம் இவன் கண்டிப்பாக செத்துடுவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் நல்லா நல்லா பாருங்க, அந்த வசனம் இருக்கு, ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி, சிந்த மனுஷர்கள் நம்மளை பார்க்குற எண்ணங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது. திடீர்னு ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், தெரிஞ்சவங்கன்னு ஒரு ஆண் ஒரு பையனும் பேசிக்கிறாங்க. மக்கள் பார்க்குற சிந்தனை எப்படி இருக்குது, சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனையாக இருக்குது. இங்கே உள்ளவங்களுடைய சிந்தனை அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது, ஒரு விஷப்பூச்சி விரியன் பாம்புன்னு போட்டிருக்கு, கவ்வும் பொழுது எந்த ஒரு சேதமும் அவனுக்கு வரல, அவன் உயிர் சாகலை, அவன் அப்படியே தான் இருக்கான், நல்லா இருக்கான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, உடனே வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். பார்த்தோமா, அந்த இடத்துல அவன் வந்து இவன் பாவி, இவன் கெட்டவன், இவனை வந்து பாம்பு பிடிச்சிக்கிச்சு சாக போறான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அவனுக்கு எதுவும் ஆகலை அப்படின்றத பார்த்த உடனே வேறு சிந்தையாகி இவன் தேவன், கடவுள், தேவன்னா கடவுள் இல்லையா, கடவுள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நம்ம லைஃப்லையும் நம்ம கடவுள் நம்மளை சொல்ல முடியாது, நம்ம மனிதர்கள். ஆனால் தேவன் நம்மளை நீதிமானாய் ஆக்குவார். நாம் நீதிமானுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, சாவுக்கு ஏதுவாது ஒன்றை குடித்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஆண்டவருக்குள்ளே இருந்தால் நமக்கு எந்த சேதமும் எந்த கஷ்டமும் எந்த நஷ்டமும் வராது. தேவன் பார்த்து கொள்ளுவார். வந்தாலும் தேவன் அதை தாங்குகிற பலனை கொடுத்து அதிலிருந்து மீண்டு வர கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதனால ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க, ஜனங்கள் என்ன நம்மளை பற்றி பேசுவாங்க, இதே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா லைஃப்ல முன்னேற முடியாது. ஆண்டவருடைய சித்தம் என்ன குறித்து என்ன இருக்கு, தேவன் என்ன குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கிறார் அப்படின்றத யோசிச்சு நம் வாழ்க்கையை நம்ம ஓடிட்டே இருக்கணும். ஆமென், அல்லேலூயா.